எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்தை தான் பார்க்க போகிறோமுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமுங்க. அப்படி என்னன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, இட்லி உப்புமாங்க. ஆனுங்க, இந்த இட்லி உப்புமா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இட்லி உப்புமானாவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இட்லி உப்புமா சாப்பிட்றதுக்குன்னு ஒரு கதை இருக்குதுங்க. அது எப்படி அது சாப்பிட தோணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சூரியவம்ச படம் பார்த்து என் ஐயங்கிட்ட அடி வாங்கினதெல்லாம் பக்கத்து வீட்டில் போய் சூரியவம்ச படம் பார்த்து. அப்படி எனக்கு சூரியவம்ச படத்தில் நான் ரொம்ப விரும்பி பார்த்தது அந்த இட்லி உப்புமா. அதை பார்த்ததுலேருந்து அந்த இட்லி உப்புமா எங்கள் வீட்டில் எப்போ இட்லி சுட்டாலுமே கண்டிப்பாக ஒரு அடசல் எச்சாவே சுட்டு வைப்பணுங்க. எனக்கு அந்த உப்புமானா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அந்த வெங்காயம் மிளகா இதெல்லாம் வேறு லெவலில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுக்கிறேனுங்க. கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள் அந்த வீடியோவை. முக்கியமான ஒரு விஷயம்ங்க, இதில் சின்ன சின்ன குடும்ப கதாபாத்திரத்தெல்லாம் சொல்லியிருப்பணுங்க. அதெல்லாம் தமாஸ்க்காக தான் சொல்லியிருப்பனோ தவிர யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு குழந்தையா, அது கருவேப்பிலை கொத்தாட்டம். என்ற மாமியார் ரொம்ப தங்கமானவங்க, சும்மா தமாஸ்க்காக சொல்லியிருப்பேன். அதனால நீங்கள் யாரும் இதை தவறாக நினச்சிக்க வேண்டாம். சரிங்க, அந்த உப்புமாவை நம்ம ஸ்டைலில் எப்படி செஞ்சுக்கிறோன்னு பார்க்கலாமா? வாங்க பார்ப்போம்.
ஏனுங்க இப்போ நான் சொன்ன மாதிரியே பாருங்க, நம்ம idli upma செய்ய போகிறோமுங்க. அதாவது நம்ம கோயம்புத்தூர் சைடு பார்த்தீங்கன்னா இட்லின்னு சொல்ல மாட்டாங்க, புட்டுன்னு சொல்லுவோமுங்க. ஆனால் நீங்கள் புட்டுன்னா எங்காவது கொலா புட்டுன்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறதுங்க? அதனால தானே இதில் முழுக்க முழுக்க இட்லின்னே சொல்லி போகிறனுங்க. என்னங்க நான் சொல்கிறது? சரி வாங்க, நம்ம இந்த இட்லி உப்புமாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமுங்க. பாருங்க, இவங்க வந்து நம்ம மாமியாங்க, அதாவது வெங்காயமுங்க. அதுக்காக நீங்கள் எதாவது தப்பாக நினச்சி போடாதீங்க, ஏதாவது சும்மா காமெடிக்காக தமாசுங்க. ஆனுங்க, இந்த வெங்காயம் எப்படி உருக்கி உருக்கி ஒன்றும் இருக்காது, அந்த மாதிரி எங்கள் மாமியா மனசு ரொம்ப தங்கமுங்க, வெள்ளை வெளுத்த குணமுங்க. சரிங்க, இங்கே பாருங்க, நம்ம வெங்காயத்தை வந்து எப்பவுமே வந்து பொடி பொடியாக நறுக்கிறத விட பார்த்தீங்களா, பெரிய வெங்காயம் இட்லி உப்புமாவுக்கு நான் செய்கிற ஸ்டைலில் சொல்லிட்டு இருக்கிறேனுங்கோ. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீள வாக்கில் வெட்டி போடணுமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இட்லி உப்புமாவுக்கு நல்லா இந்த நீள வாக்கில் வெங்காயத்தை நிறைய போடணுமுங்க. 2-3 பெரிய வெங்காயம் போட்டுருங்க. நல்லா நிறைய இருந்ததை சாப்பிடும்போது ருசி அதிகமாக இருக்குது. ஆனுங்க பாருங்க, இது நம்ம பெரிய கொழுந்தியாங்க. ஆறுன்னு பார்க்குறீங்களா? அட வரமிளகாய் தானுங்க. இந்த வரமிளகாய் பார்த்தீங்கன்னா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சு போட்டு நாலா மூணா வெட்டி வச்சுக்கணுங்க. இவங்களை ரெடி பண்ணும்போது எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வந்ததுங்க, அடடா நம்ம வீட்டில் ஒரு ஆள் இல்லையேன்னு. ஆறுன்னு கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, பிள்ளைங்கண்ணே. எந்த பிள்ளைன்னு கேட்குறீங்களா? கருவேப்பிள்ளைங்க. போய் அவங்கள போய் தோட்டத்தில் போய் பொறிச்சிட்டு வரணுங்க. வாங்க போய் தோட்டத்தில் பொறிச்சிட்டு வரலாமுங்க. பாருங்க, காற்றுக்கு சும்மா அட்டகாசமாக ஆடி ஆடி நம்மளை வரவேற்கிறாங்க, ஆனந்தமாக ஆடுறாங்க. இவங்க இல்லைன்னா எந்த சமையலுமே மணக்காதுங்க இல்லைங்களா? கருவேப்பிலை ஓடும்போது சும்மா மனம், அது ரவை உப்புமாவாக இருந்தாலும் சரி இட்லி உப்புமாவாக இருந்தாலும் சரி தூக்கி கொடுக்குமுங்க. ஆனுங்க பாருங்க, கருவேப்பிலை உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நோவு ஏதாவது இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு உடைக்கணுமுங்க. பாருங்க, மரம் பெருசாகி தான் இருக்குதுங்க. நம்ம கீழே இருக்கிறத உடைக்கணும். நிறைய இருந்ததுங்க வடக்கால காட்டுலேருந்து. பாருங்க, இன்னும் கொஞ்சம் வடவரம் போனோம்னா இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க. அது நிறைய உடச்சி உடச்சி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை போல் முளைச்சி வந்த மரம் தானுங்க. இவடத்தால் இருக்கிறதுல நாங்கள் வடக்கால மட்டும்தான் இருந்ததுங்க. இப்போ இங்கே இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தன்னை போல் முளைச்சி முளைச்செல்லாம் வந்து இன்னைக்கு மரமாகி போச்சுங்க. ஆனுங்க, ஆனால் சூப்பராக இருக்கிறாங்க இல்லைங்க.
நல்லா மழை பெஞ்சதுக்கு அதுக்குன்னு சில தடவை நோவு நீங்கிருச்சுங்க. ஆனால் இன்னும் சில தலையில் நோவு இருக்குதுங்க. அதனால் பார்த்து சாக்கிரதையாக கொண்டுட்டு வந்து இவங்களை வந்து தண்ணி வாக்க வச்சு தண்ணி வாத்தோடனே பளிச்சுன்னு ஆயிட்டாங்க. என்னதான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டு வந்தாலுமுங்க அதில் பூச்சி புழுலாம் ஒட்டி இருக்குமுங்க. அதனால நல்லா குளிக்க வச்சு போடணுமுங்க. குளிக்க வச்சோடனே நல்லா பச்சேன்னு ஆயிட்டாங்க பார்த்தீங்களா. இவங்க அப்படியே ஒரு ஓரமாக உட்காருட்டுங்க. என்னங்க நான் சொல்கிறது, ஏன்னா கருவேப்பிலை என்னை பொறுத்தளவுக்கு நான் சமைக்க நிறைய போடுவேனுங்க. ஆனுங்க வாங்க, நம்ம முதல்ல அடுப்பு மேலே வடக்கில் வச்சு போடுவோங்க. அட வடக்கில் வச்சு போட்டியா அடுமணி அடுப்பு பற்ற வச்சியா? பற்ற வச்சுக்கிறேன் பற்ற வச்சுக்கிறேன். நமக்கு கொஞ்சம் ஞாபகமாக இருந்தீங்க. நான் பாட்டுக்கு வீடியோ எடுக்கிற ஆர்வ கோளாறுல அடுப்பு பற்ற வைக்க முட்டு போட்டு இது என்றா இது இன்னும் கல்லுகாயில கல்லுகாயின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கக்கூடாதுங்களோ. அதனால கல்லு காஞ்சோடனே நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட, தேங்காய் எண்ணெய் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் சமையலுக்குன்ட்டு. ஆனுங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணுங்க. தேங்காய் எண்ணெய் தான் எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தோப்புக்குதுங்களா, தேங்காய் இருந்தால் உடச்சி வச்சு எண்ணெயாட்டி வச்சுக்கணுங்க. ஆனுங்க. பாருங்க, எண்ணெய் நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உண்டுனே ஊற்றிக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்குமுங்க. பாருங்க, நம்ம சின்ன கொழுந்தியா போட்டோன்னே சும்மா சட்டப்பட்ட சட்டப்பட்டன்னு பொரிஞ்சு போட்டாங்க நமக்கு கடுகுங்க. ஆனுங்க. அப்புறம் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு இவங்க எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுவோமுங்க. ரொம்ப கருகிடக்கூடாதுங்க. கொஞ்சம் நம்ம பரிமளாக்கா அடிக்க சொல்லுவாங்க சிம்மில் வை சிம்மில் வைன்னு, அந்த மாதிரி சிம்மில் வச்சு போடுவோங்க. வச்சு போட்டு அப்படியே மெதுவாக ஆனதோடனே நம்ம வெங்காயத்தை போட்டுடலாமுங்க. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கணுமுங்க. என்னங்க நான் சொல்கிறது, கிளறி கிளறி விட்டோம்னா நல்லா வதங்கிருங்க. அதனால ப்ரௌனிஸாக ஆகி போயிருங்க. சில பேர் வெங்காயம் போட்டது வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சால்ட்டு உப்பு போடுவாங்க. நான் இப்போ போட மாட்டேனுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இட்லி உப்புமாங்காட்டி இட்லிலையும் மாவுலையும் உப்பு இருக்குமுங்க. அப்புறம் இப்போ ஒருக்கா போட்டு மறுக்கா ஒருக்கா போட்டோம்னா அப்புறம் இட்லி உப்புமா உப்பு உப்புமா ஆகி போயிருங்க. என்னங்க நான் சொல்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வதங்கிட்டுங்க. இவங்க வதங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் இந்த வெங்காயத்துக்கும் ஒரு மனம் வரும் பாருங்க, அப்படி ஒரு ருசியாக இருக்குமுங்க. ஆனுங்க. இவங்க நல்லா நல்லா எந்த அளவுக்கு ப்ரௌனிஸ் ஆகட்டும் வதங்கட்டுங்க. அடுத்து நம்ம கொழுந்தியா பெரிய கொழுந்தியா போட்டுருவோங்க. அதை காரச்சாரமாக இருக்கிறாங்க இல்லைங்க, அவங்களையும் போட்டு நல்லா கிளறி விடுவோமுங்க. இது நல்லா ப்ரௌனிஸ் ஆகி நான் எப்பயுமே நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேனுங்க, நான் சட்டு புட்டுன்னு வெங்காயம் வதங்கும் போதே கருவேப்பிலை போட மாட்டேங்க. கருவேப்பிலை எப்பவுமே கொஞ்சம் சத்த நேரம் கழிச்சு தான் போடுவேன். ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு கருவேப்பிலை பொரிஞ்சிடக்கூடாதுங்க. கருவேப்பிலை தேங்காய் எண்ணெயில் வெந்து அந்த சாறு வந்து அந்த தேங்காய் எண்ணெயிலோட கலந்து இந்த வெங்காய சாறும் கலந்து அப்படியே வந்ததுன்னா மனம் பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுக்குமுங்க. எந்த ஒரு சமையலுக்கும் அப்படித்தானுங்க. அதனால பாருங்க, இனி வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்து போட்டுடலாமுங்க. இவங்க நல்லா வதங்கிட்டாங்க, அந்த கலரும் நல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை எப்பவுமே கடைசியாக போட்டால் நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெயில் நல்லா வெந்தும் போடுவாங்க. அதே சமயத்தில் கருவேப்பிலையும் நிறம் மாறாதுங்க, அந்த பசேர்னே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குதுங்களா பார்க்கும்போதே. அடடா அட்டகாசமாக இருக்குது பாருங்க. இப்படி இருக்கணுமுங்க. ஏன்னா முதல்லயே போட்டோம்னா இல்லை கருகி சுருகி அது என்ன கலரில் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, என்ன கலரில் சமைக்கிறோம் நமக்கும் தெரியாது. அதனால எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறமா கடைசியாக பாருங்க உப்புங்க. இவங்க யாருன்னு கேட்குறீங்களா? இவங்க தாங்க என்ற வண்ணாடி.
ஏன்னா எல்லாத்தையும் சொல்லி போட்டேன். மாமியா கொழுந்தியா பெரிய கொழுந்தியா சின்ன கொழுந்தியா கடுகு எல்லாம் போட்டு அப்புறம் இவங்க சொல்ல நல்லா இருக்குங்களா? இவங்க வந்து எப்பயுமே பொறுப்பாக இருந்தால் தான் இத்தனை பேருமே குடும்பமே நல்லா பொறுப்பாக இருக்குங்க. அதனால் உப்பு அளவாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்குங்க. அதிகமாக இருந்தால் சாப்பிட முடியாதுங்க. என்னங்க நான் சொல்கிறது? இவங்க நல்லா வதக்கியாச்சுங்க. சரி அதெல்லாம் சரியாமணி, இதில் நாம் யாருன்னு கேட்குறீங்களா? அதாவது என்ன யாருன்னு கேட்குறீங்களா? வாருங்க, இந்த வடக்கல் தானுங்க நான். எல்லாத்தையும் போட்டு எல்லாம் குடும்பமாக ஒத்துமையாக கொண்டுட்டு போகிறோம் இல்லைங்க. எல்லாம் சமைச்சு எல்லாம் கழுவி வச்சு போட்டு போயிடுவாங்க. நான் தான் அந்த வடக்கலுங்க. பாருங்க, பக்குவமான idli upma ஜம்முன்னு ரெடி ஆகி போச்சுங்க. சும்மா இப்படி ஒரு கிளறு அப்படி ஒரு கிளறு கிளறுனா உப்புமா தயாருங்க. ஆனுங்க ரொம்ப ஈஸியாங்க சுலபமாங்க. மழை ஈரத்துக்குலாம் நல்லா சூடாக செஞ்சு சாப்பிட்லாமுங்க, சுவையாகவும் சாப்பிட்லாங்க. பாருங்க உப்புமா ஆவி பறக்குதுங்க. என்னை வேற வா வான்னு கூப்பிடுதுங்க. நானும் போய் சாப்பிட்டு போட்டு வரேங்க. இந்த ஆவியை பார்த்தாலே இந்த பரிமளக்கா ஞாபகத்துக்கு தான் வர்றாங்க. சரிங்க, நான் போய் சாப்பிட்டு வரட்டுங்களா? பசிக்குதுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. போயிட்டு வரணுங்க. நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க.